வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரவு வந்தே பார்வதி பரமேஸ்வரம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களை சரணடைந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நமச்சிவாயம். Happy new year, happy new year. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறந்திருக்கக்கூடிய இந்த 2026 நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் என்ன நமக்கும் சேர்த்து எனக்கும் சேர்த்து உங்களோடு என்னையும் சேர்த்துக்கோங்க, அற்புதமாக நம்ம எல்லாருக்கும் நினச்ச காரியங்கள் எல்லாம் நிறைவேறி, தடைகள் எல்லாம் விலகி, ஆயுள் ஆரோக்கியம், மெயினாக ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமானது. ஆரோக்கியத்தோடு நாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளை பிரார்த்திப்போம். ஸோ 2026 இந்த வருஷம் காமனாக என்னென்ன பயிற்சிகள்லாம் இருக்குது, எப்படி இருக்க போகுது? இப்போ முதல்ல கிரக அமைப்புகளை நம்ம பார்த்துருவோம். 2026 பொறுத்தவரையிலும் குரு பகவான், ராகு, கேது, சனி இந்த மூன்று பெயர்ச்சிகளும் இந்த 2026 அமைகின்றன. இது ஒரு சூப்பரான விஷயம், ஒரு நல்ல செய்தி. ஏன்னா அது மூணுமே உயர்ந்த கிரகங்கள். இந்த மூன்றுமே ரொம்ப நாள் எடுத்துக்க ஒரு டைம் எடுத்துக்கக்கூடிய ஒரு பெரிய கிரகங்கள். எப்படி இந்த சூரியன், புதன், சுக்கிரனை முக்கூட்டு கிரகங்கள், இவங்க எப்பவுமே ஜாயிண்டாக இருப்பாங்க அப்படின்னு நாம் சொல்கிறோமோ, அதை போல் சனி பகவான் 2.5 வருஷம், ராகு கேது 18 மாதம் 1.5 வருஷம், குரு பகவான் 1 வருஷம். அப்போது இந்த 2026 குரு பெயர்ச்சி இருக்குது, sani peyarchi இருக்குது, ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. இதனால் இந்த 2026 டோட்டலாகவே நம்ம எல்லாருடைய லைஃபும் சேஞ்ச் ஆக போகுது. இந்த பிரபஞ்சத்துக்கே, இந்த நாட்டிற்கே யாரும் எதிர்பார்க்காத வகையில், நீங்களே எதிர்பார்க்காத வகையில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையிலே கூட அது இருக்கலாம். நான்லாம் இப்படி வருவேன்னு நினைக்கவே இல்லை சாமி, நான் அவ்வளோ கஷ்டத்தில் இருந்தேன், நான் இந்த கஷ்டத்தில் விட்டு நான் இவ்வளோ தூரம் முன்னுக்கு வருவேன் நான் நினைக்கவே இல்லை சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பல மாற்றங்கள் நிகழும். காரணம் என்ன, சனி பயிற்சி நடக்க போகுது. இதனால் திருக்கணித பிரகாரம் தான் மீனத்தில் இருந்தார். இப்போ மார்ச் மாதத்துக்கு பிறகு அவர் பர்மனண்ட்டாகவே வாக்கியப்படி திருநள்ளாறு சனி பயிற்சி நடக்க போகுது. ராகு கேது, கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு, சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேது, அதே போல் இந்த வருஷத்தில் குரு பகவான் உச்சம் அடைகிறார். அப்போது காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான்.
அந்த 9ஆம் அதிபதி சுபகிரகம் உச்சமடைஞ்சாலே அந்த வருஷம் சூப்பராக இருக்கும். இந்த 2026 நல்லா இருக்கும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க? ஏதாவது ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு பதில் சொல்லணும்ல. ரொம்ப சிம்பிள் சார். காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய ஆதித்யாதி நவகிரகங்களிலே மிகுந்த சுபத்துவமான ஒரே கிரகம் தேவகுரு. அந்த குருவானவர் இந்த 26வது வருஷத்தில் உச்சம் பெறுகிறார். கடகத்தில் வந்து உக்காராரு. அவருக்கு சனி பகவானோடு தொடர்பு, சனி பகவானுக்கு வீடும் கொடுக்கிறார். அப்போ உச்சம் பெற்ற குரு சனி பகவானுக்கு வீடு கொடுத்து, அதோட கூட குருவும் சனியும் தொடர்பு ஏற்படுகிறது. இதனால் இந்த பூமி, பிரபஞ்சம், உலகம் முழுவதும் சுபத்துவம் அடைகிறது. அந்த பாவ கர்மாலாம் மேக்சிமம் உங்கள் பாவ கர்மாலாம் தொலைய போகுது. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தொலைய போகுது. நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வருடமாக, நிலையான மகிழ்ச்சி, நிலையான ஆயுள், ஆரோக்கியம் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான வருஷமாக இந்த வருஷம் அமையப்போகுது. ஃபுல் டீட்டெயிலாக ப்ரீஃபாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும், உங்களுக்கு எப்படி இருக்கும், ராசியை கூட விடுங்க, ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு என்ன நடக்கும், உங்களுக்கு எப்படி இருக்கும் பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, ஹாப்பி நியூ இயர். நிச்சயமாக சிம்ம ராசி அன்பர்களே, ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு பார்க்கின்ற பொழுது அஷ்டம சனியுடைய கஷ்டங்கள் குறையும். அதாவது குடும்பத்தில், வாழ்க்கையில் சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்படுவது. நீங்கள் சிம்ம ராசியாக இருந்தால் உங்களுடைய பார்ட்னர், உங்களுக்கு ஆணாக இருந்தால் மனைவி, மனைவியாக பெண்ணாக இருப்பீர்களே ஆனால் கணவன், ஒன்று ஒரு ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை சச்சரவு, ஒரு மன வேற்றுமை, அப்படி ஒரு சந்தோஷம் இல்லாமல் போகிறது, இல்லை யார் பேச்சையாவது கேட்குறது, இல்லை ஒரு வசியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அப்படி இல்லைன்னா ஒரு டிப்ரெஷன் சம்மந்தப்பட்டது, இல்லை பார்ட்னர்ஸ்க்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, இல்லை உங்களுக்கு ஒரு உடல்நலை குறைவுகள் ஏற்படுவது, அதே போல் சில சில மன வருத்தங்கள், மன கஷ்டங்கள், அப்போ இந்த தொழில் கஷ்டங்கள். அப்போ சிம்ம ராசிக்கு எந்த பிரச்சனை இருக்கோ இல்லையோ, கண்டிப்பாக இந்த அஷ்டம சனியால் வரக்கூடிய கஷ்டங்கள் இருந்து வருகிறது.
அதே போலத்தான் ராகு கேதுவால் வரக்கூடிய பிரிவினைகள், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது, ஆண்கள் பெண்கள் பிரிந்திருப்பது, ஃபேமிலி அதாவது பேரண்ட்டை விட்டு பிரிஞ்சிருப்பது, நீங்கள் ஒரு இடமா குடும்பம் ஒரு இடமா இருப்பது, அது பிடிச்சோ பிடிக்காமலோ, விரும்பாமல், அப்போ இது எல்லாமே ராகு கேதுவால் வரக்கூடிய பிரச்சனைகள். அதே போல் நிறைய சிம்மராசி அன்பர்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வரக்கூடிய தொழிலில் அப்படியே ஸ்டாப் ஆகுது, நிற்கிறது. தொழில் தடைகள், தொழில் ஏற்படக்கூடிய தடுமாற்றங்கள் அல்லது தொழிலில் ஏற்படக்கூடிய ஏமாற்றங்கள். அப்போ ரெகுலராக ஒரு இன்கம் வந்துட்டுருக்கு, ரெகுலராக ஒரு பிஸ்னஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, கம்பெனி போய்கிட்டு இருக்கு. நீங்கள் மட்டும் இருந்தால் பரவாயில்ல, அந்த கம்பெனியில் ஒரு 1000 பேர், 1500 பேர், 100 பேர், 200 பேர் ஒர்க் பண்ணுவாங்க. அது உங்கள் தனிப்பட்ட பிரச்சனை, உங்கள் ஏற்ற இறக்கங்கள் டோட்டலாக அந்த நேம், கம்பெனி நேம் டோட்டலாகவே அது வந்து பயத்தை கொடுக்கும். இப்படியெல்லாம் இந்த அஷ்டம சனி மற்றும் ராகு கேதுக்களால் ஏற்படக்கூடிய சங்கடங்களில் இருந்து இந்த 2026 உங்களுக்கு நன்மை தருகிறது. சிம்ம ராசி என்பர்களே, ஒரு சிங்கிள் லைனில் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்கிறேன். நீங்கள் யாராக இருந்தாலும், ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், அடிமை தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், உயர் அதிகாரிகளாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், ஆன்மீக பெரியோர்களாக இருக்கலாம், மடாதிபதிகளாக இருக்கலாம், மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், கலைத்துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், அதே போல் தொழிலதிபர்கள், அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், கவர்மெண்ட் ஜாப் செய்யக்கூடியவங்க, ப்ரைவேட் ஜாப் செய்யக்கூடியவங்க, பேங்க் செக்டர்ஸில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஓன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், நீங்கள் உள்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க, நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான். சிம்மராசி என்பவர்கள் நீங்கள் யாராக உள்நாடோ வெளிநாடோ நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், உங்க இந்த சிம்ம ராசின்னு சொல்லிட்டா அவங்க நிச்சயமாக ஒரு சிக்கலில், அதுவும் சட்ட சிக்கலில் ஒரு ரொம்ப குரூஷியலான ஒரு இடத்துல இருக்கிறாங்கன்றத அர்த்தம். இதற்கு காரணம் அஷ்டம சனி. அப்போ சிம்ம ராசி அன்பர்களே, இந்த 2026 இந்த உங்களுடைய கஷ்டங்கள், இந்த கஷ்டத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான காரணமாக சொல்லக்கூடிய அஷ்டம சனியின் வீரியம் குறைகிறது.
உடனே சிம்மராசி அன்பர்கள் கேட்பாங்கல்ல, எனக்கு எப்படி சாமி 2026 நல்லா இருக்கும்னு நீங்கள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்க, இந்த 2026 எனக்கு நல்லது நடக்கும், நாங்கள் நிம்மதியாக இருப்போம், நீங்கள் எப்படி சாமி சொல்கிறீங்க கேட்பீங்கல்ல. காரணம், இந்த அஷ்டம சனி தான் 80% பிரச்சனைக்கு காரணம். 20% தான் இந்த ராகு கேது. கையில் இருந்த காசையெல்லாம் கொண்டு போயிட்டு முதலீடு செய்து ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு எதையாவது ஆரம்பித்து தொழிலை கொண்டு போய் போடுறது. புரியுதா? அப்புறம் அந்த தொழில் வந்து சரியாக போகலான்னு இருக்கிற காசெல்லாம் காலி பண்ணி திருப்பி வேலைக்கு வந்து அடைக்க வேண்டியது. இது வந்து ராகு கேதுவால் வரக்கூடிய ஏற்பட்ட நஷ்டங்கள், விபத்துக்கள் 20%. ஆனால் இந்த அஷ்டம சனியால் ஏற்பட்ட கஷ்டங்கள் 80%. இந்த மாதிரி ஒரு குழந்தைக்கு சொல்கிற மாதிரி அற்புதமாக, அதுவும் ஒரு ஓப்பனான ப்ரெடிக்ஷன்ஸ் மறைக்காமல் யாரும் உங்களுக்கு சொல்வது கடினம். அதனால தான் சொல்கிற சிம்ம ராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் எந்த கஷ்டத்தில் இருந்தாலும், நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும், எந்த கண்ட்ரியாக இருந்தாலும், உங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும் கவலை வேண்டாம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த 2026 உங்களை வாழ வைக்கும். ரொம்ப சந்தோஷம் சாமி, இப்போ இவ்வளோ தூரம் ஒரு நல்ல வார்த்தை சொல்கிறீங்க, மங்களகரமான ஒரு வாழ்த்துறை ஆசீர்வாதம் பண்ணுறீங்க, நிச்சயமாக உங்கள் வாக்கு பலிக்கும். ஆனால் எங்கள் கஷ்டம் எப்படி நிவர்த்தியாகும், அதுக்கு ஒரு காரணம் நம்புற மாதிரி ஒரு ரீசனும் சொல்லுங்கள். இன்னும் கொஞ்சம் தைரியமாக இருப்போம். ஒரு அரை நாள் ஒரு மணி நேரம் நிம்மதியாக தூங்கி எழுந்திருப்போம். சிம்ம ராசி என்பர்களே, உங்கள் அஷ்டம் 8ல் இருக்கக்கூடிய சனி பகவான் ராசிக்கு உங்கள் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு சனியை கட்டுப்படுத்துகிறார். குரு பயிற்சி நடக்க போகுது இந்த 2026. அப்படி குரு பயிற்சி நடந்தது, மார்ச் மாதம் குரு பயிற்சி நடந்துடுச்சுன்னா 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை கண்ட்ரோல் செய்வார், தொடர்பு ஏற்படும். அதுவும் குருவுக்கு 9வது பார்வை 1000 கோடி சூரியனுக்கு பிரகாசமான ஒரு பார்வை 9வது பார்வை. அவ்வளோ ஒரு ஒளி மிகுந்த கிரகம், ஒளிமிகுந்த பார்வை ஒரு இருள் கிரகத்தை பார்க்கின்ற பொழுது நிச்சயமா சிம்ம ராசி என்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் சூழ்ந்திருக்கக்கூடிய இருள் விலகும். உங்க வாழ்க்கையில சூழ்ந்திருக்கக்கூடிய நடந்திருக்கக்கூடிய சில சம்பவங்கள், உங்க வாழ்க்கையில நடந்திருக்கக்கூடிய ஒரு சில கஷ்டங்கள், ஒரு சில விபத்துக்கள், நிச்சயமாக மன நிம்மதியை கொடுக்கும். அது வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், குடும்பங்களாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், தொழில் பிரச்சனைகளாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், பண விஷயங்கள், முதலீடுகள், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இல்லை மெயின்டைன் பண்ணுறது, பாதுகாப்பது. பணத்தை பாதுகாக்கிறதுங்கிறது சாதாரண விஷயமா? யார் வீட்டு பணம், யாரோ ஒருத்தர் பணத்தை எப்படி பாதுகாக்க முடியும்? அவர் டிரான்சாக்ஷன்ஸ் கையாளுவது, இந்த மாதிரி தொழில் அமைப்புகளாக இருந்தாலும், குடும்பமாக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், வேலை செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும், சிம்ம ராசி அன்பர்களே, 2026 உங்களை வாழ வைக்கும். அஷ்டம சனி, ராகு கேது தோஷங்களிலிருந்து சிம்ம ராசி அன்பர்களை விலக்கி மகிழ்ச்சியான நிலையான உங்களுடைய பாவத்துவங்கள் குறைந்து, உங்கள் கர்மாக்கள் குறைந்து, கிட்டத்தட்ட ஒரு 60% சிம்மராசி அன்பர்களுக்கு நிலையான மகிழ்ச்சியை, நிலையான சந்தோஷத்தை, ஒரு நல்ல ஆரோக்கியத்தை, ஆரோக்கியமான வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்வு, உடம்பு, நல்ல ஆரோக்கியத்தை இந்த 2026 உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுக்கும் பெற்றுத்தரும். ஸோ அன்பு பக்தர்களே, இந்த புது வருடம் பிறக்கின்ற அந்த புது வருஷம் 2026 உங்கள் எல்லாருடைய வாழ்விலும் மிக சிறப்பாக அமையட்டும். குறிப்பாக திருமண யோகங்கள், திருமண யோகத்தை பொறுத்தவரையில் அது முதல் திருமணமாக இருக்கலாம், இரண்டாவது திருமணமாக இருக்கலாம், தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளி போன திருமணங்கள், காதல் திருமணங்கள். ஏன்னா 30 வயசு 40 வயசு ஆகி கூட இன்னும் கூட திருமணம் நடக்காமல் இருக்கும் பெண்களுக்கு. 40 வயசுலாம் கூட இன்னும் பெண்கள் வந்து திருமணம் நடக்காமல் இருக்காங்க. நிறைய லவ் ஃபெயிலியரு அல்லது வாழ்க்கையில் அவங்களுக்கு ஏமாற்றங்கள், பெண்களுக்கு பெண்களோ ஆண்களோ திருமணமே நடக்காமல் கூட ஏமாற்றங்களாக இருக்கும். திருமணத்துக்கு ஒரு திருமணம் முடிஞ்சு அடுத்த திருமணத்தில் சில ஏமாற்றங்களாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நிறைய பெயினை கொடுத்துருக்கும் உங்களுக்கு. அப்போ அந்த மாதிரி உலகம் முழுவதும், உள்நாடாக இருக்க வெளிநாடுகளாக இருக்கலாம், அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள், அது மாதிரி திருமண தடைகள் இருக்குமே ஆனால் இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பாக இருந்து சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்கள் தான் உங்களை வாழ வைக்கும். சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்கள் தான் உங்களை கை கொடுக்கும். அப்போ திருமண தடைகள் விலகும். அதே போல் காதல் திருமணங்கள் மற்றும் வயோதிக திருமணங்கள், ஒரு தலைபட்சமாக ஆசைப்படுறது அல்லது ஏதேனும் ஒரு தடைகள் ஏற்படுவது. அப்போ இந்த மாதிரி திருமணத்தில் எந்த மாதிரியான ஸ்ட்ரகிளிங் இருந்தாலும், திருமண வாழ்க்கையில் ஒரு வேறு ஏதேனும் வம்பு வழக்குகளோ அல்லது வந்து ஒரு டிவோர்ஸ் கேஸோ இல்லை வேறு ஏதேனும் கருத்து வேறுபாடோ, திடீர்னு கோச்சிக்கிட்டாங்க, பேசாமல் இருக்காங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் அதுவும் நிச்சயமாக உங்களுக்கு சரியாகும். அதே போல் குழந்தை பாக்கியம், இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் ஆண் பெண் இருவருடைய ஜாதகம் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ரெண்டு பேருடைய ஜாதகத்தை வச்சு பார்த்தா தான் நமக்கு அது பதில் சொல்ல முடியும். ஆகையினால குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உங்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் பேரண்ட் ஆகிறது உறுதி. உங்களுடைய கர்ம வினைகள் கிளியர் பண்ணாதான், அந்த கர்மாவை நீங்கள் பாக்கி இல்லாமல் குறைச்சா மட்டும்தான் அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ அந்த கர்மா குறைக்கிறதுக்கு என்ன வழி உண்டு அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும், உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். அந்த கிரகநிலைகளை அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போது தான் இன்னும் கூட பர்ஃபெக்டாக துல்லியமாக பதில் சொல்லி என்ன மாதிரியான வழிபாடுகள், ஆலய வழிபாடுகள் செய்ய முடியும் என்பதை நம்ம பார்த்து செய்வீர்களேயானால் இந்த 2026 ரொம்ப ஹாப்பியாக, கலர்ஃபுல்லாக, சூப்பராக நீ உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறி மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராய்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.